ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Entry Kitchen. இன்றைக்கி நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலில் நல்லா சூப்பரான டேஸ்ட்டான சிம்பிளான தக்காளி சாதம் எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸை வச்சா சமைக்க போகிறது குக்கரில். எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் என்ட்ரி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்துருக்கேன், வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிப்பேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வைக்க போகிறேன் தண்ணியில். தண்ணியில் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்க போயிடலாம். தாளிக்க வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு இருக்குன்னு தாளிக்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிராம்பு, நாலு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதையும் கூட சேர்த்து ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வெங்காயம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய வெங்காயமாக நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லைட்டாக வதக்கிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பல் பூண்டு. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இடித்து எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் அப்போ தான் நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். தக்காளி சாதம் நல்லாயிருக்கும் பூண்டு போட்டால். பாருங்கள், லைட்டாக வதக்கி விடுவோம். நல்லா வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா செவந்து வரணும். அதுக்காக நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டே இருப்போம். வெங்காயம் பாருங்கள், நல்லா ஓரளவு நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஆட் பண்ணுவோம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயத்துக்கு மூணு தக்காளி ஆட் பண்ணிப்பாங்க. பார்த்துங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவும் தக்காளி அதிகமாக போட்டால். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வதங்கட்டும். இது தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பத்தாலும் நம்ம ஆட் பண்ணிப்போம். உப்பு எதுக்கு சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக வதக்குவோம். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டோம்னா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக மஞ்சு வந்துடும் தக்காளி உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு டூ டூ மினிட்ஸ் அதே மாதிரி வதங்கிட்டே இருப்போம். இது கூட சேர்த்து நல்லா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு பச்சை மிளகா கீரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கீரி போட்டால் காரம் அதிகமாகனா கீரி போடுங்க, அப்படின்லாம் வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குவோம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருப்போம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிளகாத்தூள் எண்ணெயில் போட்டாலே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுமாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக வர அளவுக்கு நல்லா உங்களுக்கு இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை தான். கொத்தமல்லி கருவேப்பிலை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதினா. புதினா வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு கப்பு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லி அப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தனியாக ஆட் பண்ணிப்போம். பாருங்கள், இது கூட சேர்த்து ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி போட்டால் செம்ம ஸ்மெல்லு வரும். நல்லா உங்களுக்கு நம்ம குஸ்கா செய்கிற அளவுக்கு வாசனை வரும். அதான் இப்போ தக்காளி சாதமே. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா நல்லா வதக்கி எடுப்போம். அதை இப்போ தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்ம அடி பிடிக்கூடாது. அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டே இருப்போம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பாடு.
அடி பிடிச்சிச்சுன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டே மாறிடும். அதனால் பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டே இருப்போம். பூண்டு போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக லைட்டாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா லைட்டாக கிண்டிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ரு வாட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா நான் மூன்று கிளாஸ் வாட்டர் வைக்க போகிறேன். பாருங்கள், ஏன்னா மூன்று கிளாஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் அரிசியை வந்து ஊற வச்சுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து வந்து ஒரு அரை கிளாஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுப்போம். நான் நாலு கிளாஸ் வைக்க வேண்டிய தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிளாஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுட்டோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு கிளாஸே போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸை வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிவிடுவோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நான் ஒரு கொத்து கருவேப்பிலை அளவுக்கு எடுத்துருக்கேன். பாருங்கள், அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ ரைஸ் ஆட் பண்ணிவிடுவோம். ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரைஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி அளவுக்கு வந்து குக்கர்லேயே வேக வைக்கணும், மூடி போடாமையே. பாருங்கள், எல்லா ரைஸும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி லைட்டாக வற்றணும். இந்த மேல் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வற்றுற அளவுக்கு நல்லா கொதி வரணும். பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஓரளவுக்கு மேலே அந்த தண்ணியெலாம் லைட்டாக வத்திருச்சு உங்களுக்கு. அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் போட்டு போட்டு மூடிடுவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசில் தான் விட போகிறேன். சில குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் விடுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் தான் விட போகிறோம். இந்த ஒரு விசில் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஏர்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா செம்மையாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழையவும் இல்லை, உடையவும் இல்லை, அடியும் பிடிக்கல. நான் வந்து பார்க்குறேன், காமிக்கிறேன் பாருங்கள், அடி பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடியும் எதுவும் பிடிக்கல, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு சாப்பாடு பளபளன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாருங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி ரைஸை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தான் உங்களுக்கு கரெக்டாக வைக்க மாட்றாங்க. தண்ணி நீங்கள் கரெக்டாக ஈவனாக வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு சூப்பராக வரும் ரைஸு. சில பேர் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சிட்டிங்கன்னா நல்லா சாப்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழஞ்சிரும். கம்மியாக வச்சாலும் அடி பிடிச்சிட ஆரம்பிச்சிடும். நீங்களும் மறக்காமல் எங்கள் வீடியோ பார்த்துட்டு வீட்டை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க முடிஞ்ச அளவுக்கு. நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thank you.